بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் வெவ்வேறு வழியில் பல வகை சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் வரும் பொழுதும் துன்பங்கள் நேரும் பொழுதும் ஓர் இறை நம்பிக்கையாளனின் நிலை என்ன? அந்த சோதனை கட்டத்தை அடையக்கூடிய வேளையில் அந்த இறை நம்பிக்கையாளன் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகின்றார்கள். கேளுங்கள் இந்த நபிமொழியை. ஓர் இறை நம்பிக்கையாளனின் நிலையானது இளம் பயிர் போன்றதாகும். காற்று அதை சாய்த்து கொண்டே இருக்கும். அவ்வாறே இறை நம்பிக்கையாளருக்கு சோதனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நயவஞ்சகனின் நிலை விறைப்பாக நிற்கும் தேவதாரு மரத்தை போன்றதாகும். பலமாக வீசும் காற்று அதை வேரோடு சாய்த்து விடுகின்றது என இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அறிவிப்பாளர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, ஒரு மூமினுக்கு துன்பங்களும் சோதனைகளும் ஏற்பட்டாலும் அது அல்லாஹுவால் ஏற்பட்டது, என்னுடைய சோதனைகளையும் துன்பங்களையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான் என்று அல்லாஹுவை சார்ந்தே இருப்பார்கள். அதே நயவஞ்சகனோ தனக்கு ஒரு சோதனை ஏற்பட்டு விடுமாயின் உடனே இஸ்லாத்திற்கு விரோதமான ஈமானை இழந்துவிடக்கூடிய, உதாரணத்திற்கு தாயத்து கட்டுதல், தர்கா செல்லுதல், இன்னும் வட்டி வாங்குதல் போன்ற காரியங்களை செய்து தங்களுடைய ஈமானை வேரோடு சாய்த்து விடுகின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டாலும் ஈமானை இழந்து விடாதீர்கள் என்றார்கள். அதுபோன்று உறுதியான ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.